அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது? இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அட்சய லக்னம், அட்சய ராசி, மகர ராசி. மகர ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுடைய ராசி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து வருமானத்திற்காக, படிப்பிற்காக, குடும்பத்திற்காக நிறைய வந்து முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பீங்க. கணவன் மனைவி உறவுகள்ல தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பத்தாரால், வருமானத்தால், பேச்சால் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. யாரெல்லாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்து இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்திருக்கும். இந்த இரண்டரை ஆண்டுகள் வந்து அந்த பொண்ணு வந்து இந்த பையனுடைய படிப்பு சரியில்லை, முகம் சரியில்லை, பேச்சு சரியில்லை, குடும்பம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். திருமணமான தம்பதிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள தாமத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தியிருக்கும். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையினால இரண்டாம் திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வந்து இந்த மகர லக்னம் ஏழ்பி லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த ஆண்டு உங்களுடைய அட்சய லக்னம் அட்சய ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல பயிற்சியாக இருக்க போகிறது. கணவன் மனைவி உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறப்போகிறது. மூன்றாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய லக்ன ராசிக்கு வந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வார். இந்த ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யறதுனால இந்த குழந்தை பாக்கியத்தை யாரெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சிகள் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். மூணிலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்த்துருவார். அதனால அவங்க கணவன் மனைவி உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகளுக்காக, காதலுக்காக யாரெல்லாம் முயற்சி எடுத்துக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. தனது பத்தாம் பார்வையாக அது பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்வதனால் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் கைகூட போகிறது. திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறப்போகிறது. யாரெல்லாம் காதல் திருமணத்துக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. திருமணத்துக்காக முயற்சிகள்லாம் எடுத்திருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைச்சி சரியான அப்ரோச் நடக்கும். அதாவது இங்கே இந்த இடத்துல வரன் இருக்கு, இந்த இடத்துல நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சரியான ஒரு டைரக்ஷன் வந்து கிடைக்கும். அதனால திருமணத்துக்கு முயற்சி எடுக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி உங்களுக்கு திருமணத்திற்கான காலகட்டம். உயர்வுக்காக, தன்னுடைய அந்தஸ்து கௌரவத்திற்காக, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்திற்காக, ஒரு வெளிநாடுக்கான முயற்சிகள்லாம் நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றியடையணும் அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன் கோவிலுக்கு வந்து நடந்து சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி ஒரு மாலை அறிவித்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது பாடல்கள், நிறைய பாடல்கள் வந்து கேட்பது அல்லது பாடுவது, அம்மன் வழிபாடெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே உங்களுடைய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏழு இலக்கணத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.